இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நீரிழிவு நோயை கட்டுப்படுத்த ஹோமியோபதி மருந்தான சைசியம் சம்போலினன்ற மருந்தை பற்றி பார்ப்போம். ஸோ இதை பார்க்குறதுக்கான முக்கியமான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய மக்களுக்கு வந்து இந்த டயபெட்டிஸ்னால் சாப்பிட்ற மருந்துனால் வர சைடு எஃபெக்ட்ஸ் நினச்சி நிறைய பயம் இருக்குது. ஆனால் இதே நீங்கள் ஹோமியோபதியில் இந்த நீரிழிவு நோய்க்கான மெடிசன்ஸோ வேறு எதுக்காக நீங்கள் மருந்து எடுத்துட்டாலும் உங்களுக்கு எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸ் வரவே வராது. இப்போ வாங்க டாப்பிக்குள்ளே போகலாம். இந்த சைசியம் சம்போலினம் அப்படிங்கிற மெடிசன் வந்து எதுலேருந்து எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, நாவல் பழ விதை இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து ரெடி பண்ணுற மருந்து தான் இந்த சைசியம் சம்போலினம். இது tablet form and liquid form ரெண்டு ஃபார்ம்லையுமே இருக்குது, சரிங்களா? ஸோ இந்த மருந்து எடுக்கும்போது என்ன மாதிரி வேலை செய்யும் நம்ம உடம்புல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் இருக்கிற அல்கலாய்ட்ஸ் பிளட்டில் இருக்க சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கும். அதே மாதிரி இம்யூனிட்டியில் உடம்புல இருக்க இம்யூனிட்டி லெவலை இன்க்ரீஸ் பண்ணிவிடும். முடி உதிர்வை தடுக்கும். எலும்புகள் வந்து நல்லா பலம் பெற செய்யும். ரத்தத்தை விருத்தி பண்ணும். இந்த மாதிரி அது மட்டும் இல்லாமல் anti oxidant and antivirus properties இருக்கிறனால உடல், அதாவது என்னென்னா இப்போ சர்க்கரை நோயினால் சிலருக்கு வந்து புண்கள்லாம் உடலில் ஏற்பட்டிருக்கும். அந்த புண்ணெல்லாம் வந்து சீக்கிரம் ஆற்றி கொடுக்கும். இந்த மாதிரி அற்புதமாக வேலை செய்கிற மெடிசன் வந்து சைசியம் சம்போலினம் அப்படிங்கிறது. ஸோ இது இது டேப்லெட் அண்ட் லிக்விட் அண்ட் ரெண்டு ஃபார்ம்லேயுமே இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த மருந்து தேவைப்பட்டுச்சுன்னா உங்கள் அருகில் இருக்கிற மருத்துவரை கன்சல்ட் பண்ணி உங்களுக்கான டோசேஜ் எவ்வளோன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த மருந்து வேணும்னாலும் எங்ககிட்ட வாங்கினா வாங்கிக்கலாம். ஆன்லைன் மூலமாக நோயை பற்றின சந்தேகங்கள் இருந்தாலும் மருந்து மருத்துவம் சம்மந்தமான எந்த கேள்வியாக இருந்தாலும் நீங்கள் ஆன்லைன் மூலமாக கன்சல்டேஷன் பண்ணலாம். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.